அடுத்ததாக கோட்டூர் ஒன்றிய செய்தி தொடர்பாளர் தம்பி கோகுல் பாண்டியன் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
இன்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் எனதுயிர் அண்ணன்மார்களுக்கும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் எனது காலை நேரத்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வகுப்பு வாரியம் என்பது டெல்லி சுல்தானியர்களின் ஆட்சி காலத்தில் பெரும்பாலான மக்களால் அல்லாவின் பெயரால் தானமாக கொடுக்கப்பட்டது. அந்த தானமாக கொடுக்கப்பட்ட நிலங்களை எல்லாம் வழிவகுப்பதற்கு ஒரு நிர்வாகம் செய்வதற்கு ஒரு நிர்வாகம் செய்வதற்கு அன்றைக்கு ஒரு கவுன்சில் ஒன்று அமைக்கப்பட்டது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் மசல்மன் வகுப் வேலிடேட்டிங் ஆக்ட் என்ற ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் முழுமையான வகுப்பு வாரியம் என்று உருவாக்கப்பட்டது. பிறகு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த சட்டம் சீர்திரு இந்த சட்டம் சீர்திருத்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சீர்திருத்தம் செய்யப்பட்ட இந்த சட்டம் இஸ்லாமிய மக்களுக்கு பல நலன்களை வகிக்கிறதா என்று கேட்டால் இல்லை. இந்த திட்டம் அவர்களுடைய சொத்துக்களையும் அடிப்படை உரிமைகளையும் வஞ்சிக்கும் வகையிலும் பறிக்கும் வகையிலும் முழுக்க முழுக்க இந்த சட்டம் இந்த சட்ட சீர்திருத்தம் இருக்கின்றது. சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் கூறுகிறார், கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ஏக்கருக்கும் மேற்பட்ட நிலங்கள் வகுப்பு வாரியத்தின் கீழ் இருக்கிறது, அதனுடைய மதிப்பு ஒரு லட்சம் கோடி இருக்கிறது என்று கூறுகிறார் மத்திய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண். இவ்வளவு பெரிய நிலம், இவ்வளவு பரப்பளவுள்ள நிலம் எப்படி இஸ்லாமியர்களுக்கு போனது? இவர்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய சொத்து வந்தது? இதை நாம் பறிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த சட்ட சீர்திருத்தம் என்பது நடைபெற்றிருக்கின்றது. இந்த சட்ட சீர்திருத்தத்தை இதற்காகத்தான் கொண்டு வந்தார்கள். இந்த இந்திய பெருநிலத்தில் அதிகமான நிலப்பரப்பு வைத்திருப்பது ஒன்று இந்திய ரயில்வே, இன்னொன்று இந்திய ராணுவம், மூன்றாவதாக ஒரு அமைப்பு வைத்திருக்கிறது என்றால் அது வகுப்பு வாரியம்தான். இந்த சட்ட திருத்தத்தில் வந்த மாற்றங்கள் எல்லாம் என்ன? இதற்கு முன்பு இந்த சட்ட சீர்திருத்தம் கொண்டு வருவதற்கு முன்பே இந்த வகுப்பு வாரியத்திற்கு முக்கிய இரண்டு நிர்வாகிகளாக இஸ்லாமியர்கள் தான் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இரண்டு இஸ்லாமியர்களை நீக்கிவிட்டு இரண்டு இந்துக்களை முக்கிய நிர்வாகிகளாக போட்டிருக்கின்றார்கள். மேலும் இதற்கு முன்பு இஸ்லாமியர்கள் அல்லாதவர் கூட வகுப்பு வாரியத்திற்கு தங்களுடைய நிலங்களை தானமாக கொடுக்கலாம். ஆனால் இப்பொழுது இஸ்லாமியர்கள் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்ற ஒரு சட்ட சீர்திருத்தத்தை இது கொண்டு வருகின்றது. இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளாகிய நாங்கள் என்ன கேள்வி கேட்கிறோம் என்றால், இதே இந்திய தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறையில் ஏதேனும் ஒரு இரண்டு முஸ்லிம்களை நீங்கள் முக்கிய நிர்வாகிகளாக போடுவீர்களா?
என்ற ஒரு கேள்வியை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் முன்வைக்கின்றோம். மேலும் இந்த திட்டத்தால இந்த திட்டத்தை ஏன், இந்த சட்ட சீர்திருத்தத்தை ஏன் நாம் தமிழர் கட்சி முழுமையாக எதிர்க்கிறது என்று கேட்டால், கிட்டத்தட்ட இந்த வகுப்பு வாரியத்தில் தொண்ணூறு சதவீத நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் இருபது சதவீத நிலங்கள் அரசால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த நிலங்களை எல்லாம் மீட்பதற்கு ட்ரிபுனல் என்று ஒன்று இருக்கும். அந்த ட்ரிபுனலுக்கு முக்கியமான மூன்று நிர்வாகிகளாக மாவட்ட ஆட்சியர், ஒரு ஜாயிண்ட் செக்ரட்டரி, மூன்றாவதாக ஒரு ஓய்வு பெற்ற இஸ்லாமியர்கள் பற்றிய சட்டங்களை அறிந்த நீதிபதியைத்தான் போடுவார்கள். ஆனால் இந்த சட்ட சீர்திருத்தத்துக்கு பின் மூன்றாவதா உள்ள அந்த முக்கிய நிர்வாகி, அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி, இஸ்லாமியர்களை பற்றிய அனைத்து சட்டங்களையும் தெரிந்த அந்த நீதிபதியை இவர்கள் நீக்கியிருக்கிறார்கள். காரணம், இஸ்லாமியர்களுடைய அவர்களுடைய சொந்த நிலங்களை அந்த நீதிபதி அனைத்து நன்மைகள் வழியிலும் நீதிக்கு நேர்மையாக அந்த நிலங்களை மீட்க உதவுவார் என்று அந்த நீதிபதியை இந்த சட்ட இந்த சட்ட சீர்திருத்தம் விலக்கி இருக்கின்றது. மேலும் ஒரு வகுப்பு வாரியத்திற்கு உட்பட்ட நிலங்களை ஒருவர் அந்த நிலத்தில் பதினைந்து வருடமாக வாழ்ந்தார் என்றால் நிலம் அதை இஸ்லாமியர்களும் தர முடியாது என்று இந்த சட்டம் கூறுகிறது. இதை விட கொடுமையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இதற்கு முன்பு சிஇஓவாக அந்த வகுப்பு வாரியத்திற்கு மத்தியிலோ இல்ல மாநிலத்திலோ இஸ்லாமியர் தான் சிஇஓவாக இருப்பார். ஆனால் இப்போ இந்த சட்ட சீர்திருத்தத்துக்கு பின் இந்த சட்டத்தில் என்ன குறிப்பிடுகிறார்கள் என்றால், இஸ்லாமியர் அல்லாத வேற்று மதத்தவர் தான் சிஇஓவாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இந்த சட்ட சீர்திருத்தம் என்பது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை வஞ்சிக்கும் வகையிலும், அவர்களுடைய சொத்துக்களை அபகரிக்கும் வகையிலும், அவர்களுடைய அடிப்படை உரிமைகளை பறிக்கும் வகையிலே இந்த சட்ட சீர் சீர்திருத்தம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சட்ட சீர்திருத்தம் எதுக்காக கொண்டு வரப்பட்டது தெரியுமா? இந்துக்களுடைய வாக்குகளை கவர்வதற்கு இந்த சட்ட சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அதை எதிர்ப்பது போல் எதிர்த்து இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை கவர்வதற்கு திராவிட கட்சிகள் போராடி கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இஸ்லாமியர்களுடைய வாக்குக்கு அப்பாற்பட்டு இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கைக்காக தொடர்ந்து இன்று மட்டுமல்ல என்றும் குரல் கொடுத்துட்டிருக்கும். ஆகையால் தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க முப்பத்தி ஒன்பது மாவட்டங்களிலும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றது. என்றைக்கும் இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்குமே இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நாம் தமிழர் கட்சி துணை நிற்கும். அவர்கள் சிறுபான்மையினர்களை இம்மண்ணின் பெரும்பான்மையினர் என்று தினந்தோறும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி தான். இஸ்லாமியர் என்ன, அவர் வேற்று கிரகத்திலிருந்து வந்தவர்களா? இல்லை, அவர்களும் இந்த மண்ணில் பிறந்தவர்கள் தான். அவரவர்கள் தேர்ந்தெடுத்த மார்க்கம் தான் வேறு தவிர மற்றபடி அவர்கள் எங்களுடைய உடன்பிறவா சொந்தங்கள். எப்பொழுதும் இஸ்லாமியர்களுக்காக நாம் தமிழர் கட்சி குரல் கொடுக்கும், குரல் கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.